வணக்கம், Arulgnanaoli சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னா, திருமலா திருப்பதி தேவஸ்தானம் திருப்பதியில் இருக்கிற லோக்கல் டூர், சரௌண்டிங் டூர் அழைச்சிட்டு போகிறாங்க. அதில் நாங்கள் திருப்பதி ஏபிடிடிசி சரௌண்டிங் டூர் பேக்கேஜில் தான் போனோம். டிடிடியை சேர்ந்த ஏழு பழமை வாய்ந்த கோயிலுக்கு தான் அழைச்சிட்டு போகிறாங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். நாங்கள் போகும்போது ஃபோர் ஹண்ட்ரட் இருந்தது, இப்போ இன்க்ரீஸ் பண்ணி ஃபைவ் ஹண்ட்ரட் ஆக்கியிருக்கிறாங்க. டிக்கெட் புக்கிங் எங்கன்னா சீனிவாச காம்ப்ளெக்ஸில் ரைட் சைடில் உள்ள ஆஃபீஸ் இருக்குது. நேரடியாக போய் தான் நம்ம டிக்கெட் புக் பண்ணணும். ஆன்லைனில் புக்கிங் கிடையாது. முதல் நாளே கால் பண்ணி ட்ரிப் இருக்குதான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். காலையில் அஞ்சரை மணிக்கெலாம் டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சீக்கிரம் போனால் தான் டிக்கெட் புக் பண்ண முடியும். எங்கே பிக்கப் பண்ணுறாங்களோ அங்கேயே ட்ராப் பண்ணிடுறாங்க. காலையில் எட்டரை மணிக்கு பிக்கப் பண்ணி ஈவினிங் அஞ்சரை மணிக்கு ட்ராப் பண்ணிடுறாங்க. தனியாக காரில் கூகுள் மேப் போட்டு போனால் கொஞ்சம் கஷ்டம், லேட்டாகும். ஏழு கோயிலை கவர் பண்ண முடியாது. பேக்கேஜில் போனால் நமக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். மதியம் லஞ்சுக்கு நிப்பாட்டுறாங்க. இறங்கி சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கலாம். ஒவ்வொரு கோயில்லையும் பிரசாதம் கொடுக்குறாங்க. அதுவே எங்களுக்கு சரியாக போயிடுச்சு. வாங்க கோயிலுக்கு போகலாம்.
நம்ம போற நகரி திருநகரின்னு சொல்லுவாங்க. இங்க நீச்சு ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ இருப்பாங்க. சுவாமி பேரு ஸ்ரீ பூ நீலா சமேத கரியமாணிக்கேஸ்வர சுவாமி. ஸ்ரீ அண்ணா ஸ்ரீதேவி, பூவண்ணா பூதேவி, நீலாதேவினா தண்ணி ரூபம் இருக்காது. கரி அண்ணா ஏனை எனக்கு மோட்சம் கொடுத்தார். ஒரு காலத்துல மகா ஜலாசயம் இருக்கு. ஜலாசயம் ஏனெல்லாம் ஸ்தானம் பண்ற முதல் பிடிச்சிட்டாங்க. அந்த ஏனெல்லாம் பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. வைகுண்டம் மகாவிஷ்ணு வந்துன்னு அந்த முதல்ல முதல்ல சம்மானம் பண்ணி ஏனுக்கு மோட்சம் கொடுத்தாரு. அதுக்காக அந்த பேர் கரிமாணிக்கேஸ்வர சுவாமி சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்குள்ள விசேஷம் பவித்ரோற்சவம், பிரம்மோற்சவம், தெப்போற்சவம், புஷ்பம் எல்லாம் நடைபெறும். சுவாமிக்கு அந்த பக்கத்துல அந்த மகாலட்சுமி கோயில் இன்னும் கோதாதேவி நல்லா தரிசனம் முடிச்சுக்கோங்க. செருப்பெல்லாம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நடக்க போகணும், அதுக்காக செப்பல் போட்டுக்கோங்க. செல்போன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். கோயில் ஏறி போட்டோ எடுக்கக்கூடாது. இதை நல்லா தரிசனம் சீக்கிரம் ப்ரோக்ராம் சீக்கிரம் ஆயிடும். ஒரு வாட்டி எல்லாரும் கோயிலும் சொல்லுங்க. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
போறது பொக்காக்கிரஹாரம் இங்கே பத்து கிலோ இருப்பாங்க. பேர் அன்னபூர்ணா சமேத காசி விஸ்வேஸ்வர சுவாமி, ஸ்ரீதேவி பூதேவி சமேத பிரயோக மாதவ சுவாமி. சிவன் கோயில் விஷ்ணு கோயில் எடுத்திருப்பாங்க. தட்சிண காசின்னு சொல்லுவாங்க. உத்தர காசின்னு வாரணாசி. அந்த காசி போறதுன்னு காசி சந்தர்சனம் பண்ணா அந்த காசி போறது புண்ணியம் வரும் நமக்கும் ஒரு விசுவாசம். போற காலத்துல கௌதம் உத்தர பாரத சந்தர்சனம் வந்தோடனே காசியில் ஆகிறது குசஸ்தலி ஆறு பக்கத்துல இந்த சிவன் கோயில் விஷ்ணு கோயில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதே கௌதமி கஷேத்திரம்னு சொல்லுவாங்க, புக்கக்ஷேத்திரம்னு சொல்லுவாங்க. காசியில் எப்படி இருக்கும் அப்படி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்காக அது விசேஷம் இருக்கு. இப்போ அந்த சிவன் கோயில ரெண்டு அன்னபூர்ணா இருக்குது. அன்னபூர்ணா மாதாவு கருப்புல இருக்க அன்னபூர்ணாது புக்க அன்னபூர்ணாதேவி, வெள்ளக்கல்ல இருக்காது காசு அன்னபூர்ணாதேவி. செல்போன் பஸ்ல வச்சு செல்போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. இப்போ நம்ம போறது நாகலாபுரம். இங்க இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருப்பாங்க. சுவாமி பேரு ஸ்ரீதேவி பூதேவி சமேத வேதநாராயண பெருமாள், வேதவழி சமேத வேதாநாராயண பெருமாள் சொல்லுவாங்க. மகாவிஷ்ணு கோயில். அவர் வேண்டிய சோமகாச ராட்சச பிரம்ம வேதம் எடுத்து போயிருக்காங்க. அந்த பிரம்மா தேவதை மகாவிஷ்ணு பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. மகாவிஷ்ணுவை தசாவதாரம் எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் மீனாவதாரம், கூர்ம, வரா, நரசிம்ம, வாம, ராம, பரசுராம, பலராம, கிருஷ்ணா, கல்கி. அந்த கோயில் பதினாலு சதம் ஸ்ரீகிருஷ்ணத்தில் அம்மா பேர் தான் கேட்ட கோயில். அம்மா பேர் ஸ்ரீ நாகாம்பா, நாகலாபுரம் ஆயிடுச்சு. அந்த கோயில் ரினோவேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்காக மூல விராட் தரிசனம் கிடையாது. அத்தி விருட்சத்தை செய்ததுன்னா ஒரு நமூனா இருக்குது. மூல விராட் தரிசனம் நமூனா விச்சம் மட்டும் பார்க்கணும். செம்பள வச்சு செம்பள சுத்தம். இப்ப நம்ம ஒரு சுடுபள்ளி இங்கிருந்து பத்து கிலோ இருக்காங்க. சுவாமி பேர் சர்வமங்களாதேவி சமேத பள்ளிக்கொண்டை பெருமாள் மரகதாம்பிகாதேவி. சுர அசுர தேவதா ராட்சச அமிர்தங்காக வாசுகி சர்ப்ப சீரசாகர மலர் ஃபர்ஸ்ட் விஷயம் வருது. அப்புறம் காமதேனு கல்பவృక్షము லட்சுமி தேவி அமிர்தம் வருது. பத்து விஷயம் என்ன பண்ண தேவதா ராட்சச சிவன் பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. சிவன் ஆலாகலம் சேவை பண்ணியிருக்காங்க. பார்வதியை பிடிச்சிட்டாங்க. அது கரளகண்டா நீலகண்டான்னு சொல்லுவாங்க. சிவன் எங்க பார்த்தீங்கன்னா லிங்காக்காரிகள் மானவ ரூபாக்காரில் படுத்திருப்பாங்க. யாருக்குன்னு சகல தோஷம் இருக்கிற சுவாமி தரிசனம் பண்ணா அந்த தோஷ நிவாரணம் நமக்கும் ஒரு விசுவாசம். பிரதோஷ கஷேத்திரம் கூட சொல்லுவாங்க. அது ஆலாகல கஷேத்திர, காலாகோட்ட கஷேத்திர, சிவசேன கஷேத்திரம்னு சொல்லுவாங்க. பக்கத்துல மரகதாம்பிகா கோயில், பாரதம் கோயில் இருக்குது. அம்மனுக்கு இந்த பக்கத்துல காமதேனு கல்பவృక్షம் இருக்கு. நம்ம எங்க பார்த்தோம்னா தர்ஷனம் பொறுத்தே பார்த்துவாங்க. தம்பதி தர்சனம் கொடுத்திருப்பாங்க. நம்ம வால்மீகேஸ்வரர் பிரதிஷ்டை லிங்காகாரம், ரூபாகாரம், லிங்காகாரம் எப்படி இருக்கு. ஸ்பெஷல் தர்சனம் அனுபவங்க. தர்சனம் முடிச்சுட்டு அந்த பிரவேச லட்சம் முடிச்சுட்டு நாராயணபுரம், நார்வேல் நகரம், அமராவதி சூரான தேவதா மந்திரி பாடுறது. ஊர் பேர் சுட்டுப்பல் ராமதேவ். பதிமூணு நாற்பத்தி நாலு సంవత్సరంలో అరహరాయలు బుక్కరాయలు అన్నాను ఆరు పత్రాలు కట్టారు కోయిల్. పంతొమ్మిది వందల డెబ్బై నైన్టీన్ సెవెంటీ టూలో కంచి కామకోటి పీఠాధిపతి చంద్రశేఖర సేవలు పూజాకారం ఆరు పట్టిన కోయిల్. సార్ நம்ம போறது சீனு நாராயணவனம் இங்க இருந்து முப்பது கிலோ இருப்பாங்க. சுவாமி பேரு பத்மாவதி தேவி சமேதம் கல்யாண வெங்கடேச பெருமாள். அந்த நாராயணவனம் ஆகாசம் பரிமாணம் பண்ணியிருக்காங்க. சந்தானங்காக புத்திரகாமேஸ்வரர் மூர்த்தின்னு ஒரு பெட்டு வந்திருக்கு. அந்த பெட்ல பாக்ஸ் இருக்குது. பத்ம மீத போகிறதுக்கு ஆறு சிக்ஸ் இருப்பாங்க. அதுல பத்மாவதி விட்டு பிச்சு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆகாச மகாராஜ் அந்த வைகுண்டத்துல பிரபு குடாப்பம் பண்ணியிருக்கான். லட்சுமி வைகுண்ட விட்டு பூலோகம் வந்து மகாராஷ்டிரா கோலாப்பூர் போயிருக்கு. லட்சுமி வைகுண்டம் இருக்கிற மகாவிஷ்ணு வைகுண்டம் பூலோகம் வந்து திருமலை கூட வெங்கடேஸ்வர அவதாரம் இருக்காங்க. சுவாமிக்கு சஹஸ்ர நாம இருக்கு. நாராயணா கோவிந்தா பரந்தாமா. அவர் வேலை பண்ணி அந்த ஏழு தரங்கள் வனம் அனுபவிச்சிருக்கார். அதுக்கு அந்த வனம் பேரு நாராயண வனமாய். வனவிகாரம் பண்ணி அம்மன் பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. சுவாமி கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலைன்னு சுவாமி தரிசனம் பண்ணா பிரார்த்தனை பண்ண கல்யாணம் நமக்கும் விசுவாசம். அவர் வேடமா இருக்க வந்து பெரிய கட்டம் இருக்குது. தசாவதாரம் ஒட்டியானம் இருக்குது. சேதி கல்யாண கங்கணமா இருக்கு சாலிகிராம இருக்கு. அம்மனுக்கு அந்த கல்யாண கடையில மந்திரி போட்டு சொன்ன பெரிய கல் இருக்கு. அது பாத்துக்கலாம். அந்த கோயிலுக்கு விசேஷம் பவித்ரோற்சவம், பிரம்மோற்சவம், தெப்போற்சவம், புஷ்பாங்கரணி. அந்த கோயில் பக்கத்துல பத்மாவதி கோயில் பேர் கோதாதேவி. நல்லா தரிசனம் முடிச்சுக்கோங்க. இடத்துல இப்ப நான் போறது கார்வேட் நகரம். அங்க நினைச்சு பதினஞ்சு கிலோமீட்டர் இருப்பாங்க. சுவாமி பேர் ருக்மிணி சத்யபாம சமேத வேணுகோபால் பெருமாள், சந்தான வேணுகோபால சுவாமி குழந்தை வேணுக்காக. அந்த ஆகாசராஜ வெங்கட ஆகாசராஜ் மகாராஜ் வெங்கட பெருமாள் மகாராஜா கோமாத பூஜை பண்ணியிருக்காங்க. சந்தானமே யாருக்கெல்லாம் சந்தானம் இல்லைன்னா சுவாமி தரிசனம் பண்ணி பிரார்த்தனை பண்ணா சந்தானம் நமக்கும் ஒரு விசுவாசம். அந்த கோயிலுக்கு விசேஷங்க பவித்ரோற்சவம், பிரம்மோற்சவம், தெப்போற்சவம், புஷ்பம், கோகுல அபிஷேகம் நடக்குது. சுவாமி ஏகசிலாரும் ஒரே விக்கிரம் வேணுகோபால் பெருமாள் மக்கள் தோரணம் பசு இருப்பாங்க. பக்கத்துல ருக்மிணி சத்யபாமி இருப்பாங்க. அந்த கோயிலுக்கு விஷயம் பவித்ரோற்சவம் பிரம்ம சார் நான் போல அப்ளை உண்டேன். இங்க நினைச்சு ஒரு இருபத்தஞ்சு கிலோ இருப்பாங்க. சுவாமி பேர் பிரசன்ன வெங்கடேஷ் பெருமாள். வெங்கடேஷ் பெருமாள் நாராயணவனம்ல ஆகாஷ் பத்மாவதிని கல்யாணம் பண்ணிட்டு ఒకడు మామూలు ఒకడో మాసం పోబోదు. அந்த பக்தா சித்தேஸ்வர மகர்ஷிக்கு அபயஹஸ்தம் ஆசீர்வாதம் கொடுத்து அகஸ்திரன் ஆசிரம் ஆறு மாசம் வேஞ்சேసి ஆறு மாசம் ஸ்ரீனிவாச శ్రీనివాసం மலை மேல போயிருக்காங்க. மேல வெங்கடேஷ பெருமாளுக்கு இந்த பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு ஒரு விசேஷம் இருக்கு. பெருமாளுக்கு நாலு கை இருக்கு. ஒரு கையில சுதர்சன ஆயுதம், துஷ்ட சிக்ஷனை பண்றது, ரெண்டே பாஞ்சஜன்யம் சங்கம் சிருஷ்டி பண்றது. மேல பெருமாள் வெங்கடேஷ பெருமாள் வரதாசம் பாதாள் பார்க்கணும். இந்த பெருமாளுக்கு அபயஹஸ்தமே இருக்கு, ஆசீர்வாதம் கொடுப்பார். இந்த கோயில் விஷயம் பவித்ரோற்சவம், பிரம்மோற்சவம், தெப்போற்சவம், புஷ்பம் நடக்குது. அந்த கோயில பக்கத்துல பத்மாவதி கோயில் சரி கோதாதேவி நல்லா தரிசனம் முடிச்சுக்கோங்க. பழசு கோயில்ல கிருஷ்ண தேவராயல கோயில் செல்போன் போட்டுக்கோங்க. செல்போன் சுவிட்ச் ஆஃப்.